பங்குச்சந்தை சரிவில் நேர்மையான முதலீட்டாளர்களுக்கு இழப்பு ஏற்பட்டால் அதற்கு யார் பொறுப்பேற்றுக் கொள்வது? பிரதமர் நரேந்திர மோடியா, இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியமா அல்லது கௌதம் அதானியா என ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியுள்ளார். ராகுல் காந்தி இது தொடர்பாக வெளியிட்டுள்ள வீடியோவில் கூறியுள்ளதாவது: மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக இதனை சுட்டிக்காட்ட வேண்டியது எனது பணி. இந்திய பங்குச்சந்தைக்கு மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட்டுள்ளது. ஏனெனில் பங்குச்சந்தையை நிர்வகிக்கும் நிறுவனங்கள் சமரசம் செய்யப்படுகின்றன. சட்டவிரோதமான பங்கு உரிமை மற்றும் வெளிநாட்டு நிதியை முறைகேடாக பயன்படுத்துவது என அதானி குழுமத்துக்கு எதிராக மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டுள்ளது. இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை நிறுவன தலைவர் மாதவி புரி புச் மற்றும் அவரின் கணவருக்கு அந்த பங்குகளில் தொடர்பு உள்ளது என தற்போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் உள்ள நேர்மையான முதலீட்டாளர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள், ஏன் செபி தலைவர் இன்னும் ராஜினாமா செய்யவில்லை? பாடுபட்டு சேர்த்த பணத்தை முதலீட்டாளர்கள் இழக்க நேர்ந்தால் அதற்கு யார் பொறுப்பேற்றுக் கொள்வது? பிரதமர் நரேந்திர மோடியா, இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை தலைவரா அல்லது கௌதம் அதானியா? இந்த மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டுள்ளது. இதில் உச்ச நீதிமன்றம் மீண்டும் தலையிட வேண்டும். இந்த விவகாரத்தில் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு எதிராக பிரதமர் மோடி இருப்பது ஏன் என்பது இப்போது தெளிவாக தெரிகிறது என சுட்டிக்காட்டியுள்ளார் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி.